இப்ப நீங்க படத்துல பார்க்கக்கூடிய வார்த்தை என்ன வார்த்தை? என் குடும்பம். ஏ இன் என், கு டு இம் ப இம் குடும்பம். அம்மா அப்பா, அம்மா அப்பா. இப்ப நம்ம அதுக்கான ஸ்பெல்லிங் படிப்போமா? அ இம் மா அம்மா. அ இப் பா அப்பா. அம்மா அப்பா. இப்ப அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய படத்துல என்ன இருக்கு? தாத்தா பாட்டி. தாத்தா. இப்ப ஸ்பெல்லிங் பார்ப்போம். என் கூடவே சேர்ந்து நீங்களும் சொல்ல போறீங்க. தா இத் தா தாத்தா. பா இட் டி பாட்டி. ஸோ தாத்தா பாட்டி. போறது அண்ணன் அக்கா, அண்ணன் அக்கா. எங்கே எழுத்துக்களை மறுபடியும் நான் உச்சரிப்பை பார்த்து என் கூடவே நீங்களும் சேர்ந்து சொல்லுங்க. அ இன் ந இன் அண்ணன். அ இக் கா அக்கா. அண்ணன் அக்கா. தம்பி தங்கை. த இம் பி தம்பி. த இங் கை தங்கை. தம்பி தங்கை. அப்புறம் மாமா மாமி. மா மா மாமா மா மீ மாமி. மாமா மாமி. இதை தான் நீங்கள் இப்போ கடைசியாக பார்த்த வார்த்தைகள். என் குடும்பத்தில் இத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்காங்க. அதனால தான் நம்ம ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருக்கோம். ஸோ என் குடும்பம். இப்போ அடுத்தது நாளைக்கு உங்களுக்கு இதுக்கான பாடத்துக்கான ஒரு சின்ன தேர்வு டெஸ்ட் வைப்பேன். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் எப்படி எழுதுறீங்கன்னு பார்க்கலாம்.